Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, ஆண்டவருடையது உங்களுடையது. ஆதார வசனம் உபாகமம் முப்பத்தி ரெண்டு நாலு. அவர் கன்மலை, அவர் கிரியை உத்தமமானது, அவர் வழிகள் எல்லாம் நியாயம், அவர் நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவன், அவர் நீதியும் செம்மையுமானவர். ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த செய்தியை கொண்டு கொண்டிருக்கும் உம்முடைய மக்களுக்கு இன்று இப்பொழுது என்ன தேவையோ, எதில் ஏக்கம் கொண்டிருக்கிறார்களோ, என்ன சுகத்திற்கு ஏக்கம் கொண்டிருக்கிறார்களோ, அல்லது உதவிக்கோ பண உதவிக்கோ பொருளாதார பொருளாதார உதவிக்கோ ஒரு பிரேக் த்ரூக்கு ஏங்குகிறார்களோ, இன்று நீர் செய்வீராக. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களே, நம் கர்த்தராகிய தகப்பன் எப்படிப்பட்டவர் என்பதைத்தான் இந்த வசனம் கொடுக்கிறது. அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொண்டோமானால், அவரது கிரியைகள் செயல்கள் எத்தகையது என்பதை அறிந்திருந்தோமேயானால், நம்மை எந்த இடத்தில் வைத்திருக்கிறார், நமக்கு இவர் யாராக இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டோமானால், நமது உள்ளத்தில் சமாதானம் ஆனந்தம் பொங்கி வழியும். நம் தகப்பன் கடந்த காலத்துக்கு தகப்பன், நிகழ்காலத்துக்கு தகப்பன், வருங்காலத்துக்கு தகப்பன். அவர் ஒவ்வொரு காலகட்டத்தில் எகிப்திற்கு தன் மகிமையை காட்டினார், பெர்ஷியாவில் காட்டினார். தானியேல் புஸ்தகத்தை வாசித்து பாருங்கள். மற்றபடி பாபிலோன் ராஜாவுக்கு காட்டினார். தானியேலில் ஆறாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அப்படி ரோம பேரரசு காட்டினார். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அன்று காட்டினவர் இன்றும் காட்டுவார், என்றும் காட்டுவார், உங்களுக்கு காட்டுவார், எனக்கு காட்டுவார், சபையிலே காட்டுவார். ஹல்லேலூயா. சே, இவ்வளவு காலத்தை வீணாக்கி விட்டேனே, தேவையற்ற கவலை, சோர்வு, சந்தேகம், இப்படி என் வாழ்க்கையை கழித்து விட்டேனே என்று தோன்றும், தோன்ற வேண்டும். பரவாயில்லை, போனது போகட்டும். இன்றிலிருந்தாவது நாம் யாருடைய பிள்ளை, நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்குது என்பதை புரிந்து நிமிர்ந்து நில்லுங்கள், எழுந்து நில்லுங்கள். இந்த வெளிச்சம் கிடைத்துவிட்டால் கண்டதையெல்லாம் பேச மாட்டோம். நம் பேச்சுக்கு ஒரு மதிப்பு உண்டு. ஏனென்றால் நம் தகப்பன் பேச்சுக்கு ஒரு மதிப்பு உண்டு. அதே மதிப்பு அதிகாரம் நமக்கு கொடுத்திருக்கிறார், நம் வாயில் வைத்திருக்கிறார், சிந்தையில் வைத்திருக்கிறார். இதை அறியாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்மலை என்றால் ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் அல்ல, அவர் ஜீவனுள்ள தேவன். சங்கீதம் பத்தொன்பது ஒன்னை வாசியுங்கள். வானத்தை பாருங்கள், ஆகாய விரிவை பாருங்கள், நட்சத்திரங்களை பாருங்கள். இவைகளை உண்டாக்கி அதே கரந்தான் உங்களையும் விசித்திர வினோதமாய் உண்டாக்கிற்று. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது பதினாலு பதினஞ்சு பதினாறு வசனத்தை வாசியுங்கள். தாயின் கருவில் நீங்கள் இருக்கும் போதே தமது கிருபையினால் உங்களை சந்தித்தார். சும்மா கைகாட்டி வெறும் கையாட்டி கொண்டு வரவில்லை, கிரு கிருபையினால் நிறைத்தார். இந்த பிள்ளை இப்படி இருக்கும், இந்த கிருபையை வைக்கிறேன், தாளந்தை வைக்கிறேன், திறமையை வைக்கிறேன், ஞானத்தை வைக்கிறேன் என்று கருவிலேயே வைத்து விட்டார். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது ஒன்று சொல்லுகிறது, நான் என் தாயின் வயிற்றில் இருக்க என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினார். அதாவது இந்த இப்படி இப்படி இந்த பிள்ளை இருக்கும் என்று திட்டமிட்டார். இவைகள் அப்படியே நிறைவேறி அவர் வகுத்த அத்தனை நிறைவேற வேண்டுமானால் நமது ஒத்துழைப்பு இல்லாமல் நடந்தேறாது. முதல் ஒத்துழைப்பு நம்மை பற்றி உயர்ந்த எண்ணம் வேண்டும். உலகத்தாராகிய தாய் தகப்பன் பிள்ளை இன்னார் பிள்ளை என்பதை கொஞ்சம் தள்ளி ஒதுக்கி வைத்துவிட்டு நம் பரம தகப்பனை பிரஸ்தாபப்படுத்தி, இப்படிப்பட்டவருடைய பிள்ளை, அவருடைய இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டவன் நான், இயேசுவை ஏற்றுக்கொண்டு விசுவாசத்தினால் அவருடைய கிருபையினாலே நான் நீதிமானாக்கப்பட்டேன், ரட்சிக்கப்பட்டேன், நீதியின் சால்வையை தரித்திருக்கிற ரட்சிப்பின் வஸ்திரம் உடுத்தி இருக்கிறேன், என்னை வாழ வைக்கவே என் தகப்பன் மரித்து உயிர்த்து இன்றும் ஜீவித்து கொண்டிருக்கிறார் என்று அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட இருக்கும். சாதாரண பாடுள்ள என்னை போல யோசுவா மனிதனுடைய பேச்சை கேட்டு சொல்லை கேட்டு பூமியின் சுழற்சியையே நிறுத்தினார் என்னுடைய தகப்பன். அவர்தான் என் தகப்பன். இதோ சர்வ சம்பத்திற்கு சொந்தக்காரர். பூமி அவருடையது, வானம் அவருடையது, எல்லாம் அவருடையது. பூமி நிறைவும் அவருடையது, தங்கம் பொன் வெள்ளி அவருடையது. நான் அவருடைய பிள்ளை, அவர் என் தகப்பன். நான் தோற்றுப்போக சான்ஸே இல்லை. வறுமை என்னுடையது அல்ல, தரித்திரம் என்னுடையது அல்ல, பலவீன நோய் வியாதி என்னுடையது அல்ல. நான் பலவீனப்பட்ட கோத்திரத்தில் பிறந்தவன் அல்ல. நான் என்றும் அவரை பற்றி தெரிந்திருக்கிற காரியங்களை சொல்லி இப்படிப்பட்டவருடைய பிள்ளை நான் என்று மனதில் முதலில் உங்கள் மனதில் ஓட விடுங்கள். வாயில் அறிக்கை செய்ய வேண்டும். இது முதல் ஒத்துழைப்பு. அடுத்து உங்களை உலக பிரகாரமாக பேசுவார்களே, எங்கள் தாத்தா குதிரை வண்டியில் போனார், எங்கள் அப்பா பென்ஸ் கார் வைத்திருந்தார், ஆனால் இப்போ எனக்கு டீக்கு குடிக்க கூட வக்கு இல்லைங்க, காசு இல்லைங்க என்பது போல இருக்கக்கூடாது. நம்முடைய நிலை அது அல்ல அல்ல. லூக்கா பதினஞ்சு முப்பத்தி ஒன்று சொன்னது போல, எப்போது நீ என்னோடு இருக்கிறாய், என்னுடையது எல்லாம் உன்னுடையது என்றார். உங்களை பார்த்தான் சொல்லுகிறார். இப்போது இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களே, உங்களை பார்த்துத்தான் சொல்லுகிறார். முழுமைக்கு நீங்கள் உரிமை கொண்டாட வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபதின் படி சகலமும் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. நான் இயேசுவுக்குள் இருக்கிறேன், சகலமும் அதற்குள் இருக்கிறது. நான் ஆசீர்வாதத்தின் மத்தியில் இருக்கிறேன், சுகத்தின் மத்தியில் இருக்கிறேன். உண்மை அதுதாங்க, சத்தியம் அதுதாங்க, அதை சொல்ல வேண்டும். ஆகவே லூக்கா பதினஞ்சு முப்பத்தி ஒன்பது எல்லாம் எனக்குரியது என்று உரிமை கொண்டாட வேண்டும். இது அடுத்த ஒத்துழைப்பு. நமது சிந்தை, பேச்சு, செயல் மாறும். அடுத்து அடுத்த ஒத்துழைப்பு, என் அப்பா சில பல பிரமாணங்களை வைத்திருக்கிறார், அதன்படி நான் சகலத்தை பெற்று சம்பூர்ணமாய் பரிபூர்ணமாய் வாழ்வேன் என்று நிச்சயத்தில் உங்களுக்கு ஒரு கொடுக்கப்பட்ட வாக்கின்படி ஆகும் என்று இருதயத்தில் விசுவாசித்து வாயில் அறிக்கை செய்ய வேண்டும். உலக பிரகாரமான உயில் எழுதி வைத்தால் பதினெட்டு வருடம் ஆனதுக்கு இருந்தால் தருவார்கள். அது ஒரு பிரமாணம், சட்டம். அதுபோல தெய்வ சட்டம் உண்டு. அதன் பிரகாரம் நான் பெற்றுக்கொள்வேன். நான் என் தகப்பன் நேரத்திற்காக காத்திருக்கிறேன், சகலத்தை பெற்றுக்கொண்டேன், அதன் அதன் காலத்தில் நேர்த்தியாக செய்து முடிப்பார் என்று முத்தாய்ப்பு வைக்க அறிந்திருக்க வேண்டும். வையுங்கள். அடுத்து ஒரு உறுதி எடுக்க வேண்டும். என் தகப்பன் நான் வாழ வேண்டும் என்பதற்காக இத்தனை அவமானம், சரீரம் நொறுக்கப்பட்டு எனக்காக தன் முழு இரத்தத்தையும் பூமியிலே கொட்டினார். ஆகையால் இனி நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, திருட வேண்டிய அவசியம் இல்லை, லஞ்சம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, அடுத்தவர்களை கெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த குடி சிகரெட்டுக்கு நான் அடிமை அல்ல. நான் ஆள பிறந்தவன், நான் எதற்கு அடிமை அல்ல. என்னை எதுவும் அடிமைப்படுத்த முடியாது. நான் கிறிஸ்துவுக்குள் சுயாதீனன், சகலமும் என்னுடையது. நான் மற்றவர்களுக்கு வெளியில் இருப்பவர்களுக்கு சாட்சியாக வாழ்வேன். இவள் இவன் இயேசுவின் பிள்ளை என்ற சாட்சியை உறுதிப்படுத்துவேன் என்று சொல்லி உங்களது வாழ்வை தேவ வார்த்தையின்படி அலைன் பண்ணி கொள்ளுங்கள். பொறுமையினால் உங்கள் ஆத்துமாவை காத்து கொள்ளுங்கள். லூக்கா இருபத்தொன்று பத்தொம்போது. இந்த ஒத்துழைப்புகளும் உறுதியும் நீங்கள் பேச்சிலும் செயலிலும் காட்டும்போது கர்த்தர் மகிமைப்படுவார். தமது வல்லமை மகிமை உங்கள் மீது, உங்கள் குடும்பத்தின் மீது அளவில்லாமல் காட்டுவார். யாவருடைய கண்களும் காணும் உங்களை உயர்த்துவார். நீதிமானாகிய நீங்கள் விரும்பினது கொடுக்கப்படும். நீதிமொழிகள் பத்து இருபத்தி நாலு. நீங்கள் இவற்றையெல்லாம் ஒன்று திரட்டி அப்படியே நடப்பேன் என்று அவரை நோக்கி ஒரு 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 ஸ்டெப்பாக எடுத்து வையுங்கள். அவரது கரம் உங்கள் அருகில் இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் உத்தமர், நாங்களும் உத்தமமாய் நடப்போம். நீர் எப்படியோ அப்படியே நாங்களும் என்பதை உமது நீதியை நிலைநாட்டுவதும் உமது செம்மையான வழி நடக்கும் விரும்புகிறோம். உமது கிருபை வேண்டும், ஒத்துழைப்பு வேண்டும். ஆவியானவர் வழி நடத்துவாராக, உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.